நான் தகுதி இல்லாத ஒரு ஆள், நான் ஆகாது என்று தன்னைத்தானே இந்த மோசே ஒதுக்குறதுக்கு காரணம் என்னன்னா, பைபிள் சொல்லுது, அவனுடைய வாழ்க்கையிலே நடந்த காலதாமதம் தான் காரணம். 40 ஆண்டுகளில் அவனுக்கு பலன் இருந்துச்சு. அந்த 40 ஆண்டுல ஆரோக்கியம் இருந்துச்சு. அவன் எதிர்த்து நிற்கிறதுக்கு பலன் இருந்துச்சு, அவனுக்கு போராடுறதுக்கு பலன் இருக்கு, அவனுடைய சரீரத்துல பலன், மனசுல பலன், எல்லா பலனும். அப்படின்னா ஒரு தலைவனாக பொறுப்பு எடுப்பதற்கு சரியான ஒரு டைம் என்ன டைம்னா அந்த டைம், அந்த 40 வயசு. ஆனா இப்ப அந்த 40 வயது முடிஞ்சு அடுத்த 40 வயது அவனுக்கு ஓடுது. சோ 80 வயது. 40 வயசுல பலனா இருந்தாங்க. ஆனா 80 வயசுல தாடியெல்லாம் நரைச்சு போய், விசுவாசம் எல்லாம் அற்று போய், தோலெல்லாம் சுருங்கி போய், இப்ப ஆண்டவர் வந்து நீ போ அப்படின்னு சொல்லும் போது என்னுடைய மனசுல என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, என்னுடைய நேரம் முடிஞ்சிருச்சு ஆண்டவரே, என்னுடைய டைம் முடிஞ்சிருச்சு, இனி ஏன் என்ன நீங்க அனுப்ப போறீங்க, இனி நான் போய் என்னத்தை செய்ய போறேன்? சத்தத்தை கேட்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதே போல ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு இந்த ஜெபத்தில் நீங்க உட்கார்ந்து இருக்கலாம். இனி என்ன பண்ண போறேன், என்னுடைய நேரம் முடிஞ்சிருச்சு, என்னுடைய காலங்கள் முடிஞ்சிருச்சு, இனி நினைச்சா கூட நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், இல்ல உன்னை ஆகாது என்று நீ தள்ள வேண்டாம், உனக்கு இன்னும் நேரத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆண்டவருக்கு ஒரு பெரிய பவர் இருக்குது. ஆகாது என்று தள்ளின எல்லா கற்களையும் தெரிந்தெடுத்து அதை சாதாரணமாக அல்ல, அதை கொஞ்சமாக அல்ல, அதை மூலைக்கு தலைக்கல்லாய் மாற்றுகிற ஒரு கர்த்தரைத்தான் நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த மாதம் உங்களுக்கு அப்படியே நடக்க போகிறது. ஆகாது என்று எந்தெந்த இடத்திலெல்லாம் நீங்கள் தள்ளப்பட்டீர்களோ அந்த இடத்திலே கர்த்தர் உங்களை தலைவனாய் கர்த்தர் அபிஷேகம் பண்ண போகிறார்.